ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா தொகா நிலை தொடர் தான் பார்க்க போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி தொகை நிலை தொடர் பார்த்தாச்சு. நாம் வந்து யூனிட் 3ல் வந்து சிலபஸ் வைஸ் ஒன் பை ஒன்னாக படிச்சுட்டு வரோம். ஸோ இந்த மந்த்துக்குள்ளே நம்ம வந்து சிலபஸ் வைஸில் யூனிட் 3யை முடிச்சிடணும் அப்படிங்கிற பிளான் போட்டிருக்கோம், ஓகேங்களா? ஸோ let start பண்ணிடலாம். ஜஸ்ட்டு 3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து ஃபுல் டாபிக் அப்படியே கவர் ஆகிற மாதிரியே இருக்கும், ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து ஒரு தொடர் மொழியில், ஓகேங்களா, ஏதாவது ஒரு இப்போ ஏதாவது ஒரு தொடர் மொழின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து 2 சொல் இருக்குது, ஓகேங்களா? அந்த 2 சொற்களில் இடையில வந்து எந்த ஒரு உருபோ இல்லை வேறு எந்த ஒரு உருவு எதுவுமே சொல்லோ எதுவுமே வராமல் டேரெக்டாக அதுக்கு மீனிங்கை வந்து ஒழுங்காக கொடுக்கும். தொகானா என்னது? மறைந்து இல்லாமல் வெளிப்படையாக இருக்கும். எதுவுமே வந்து என்ன சொல்கிறது, எந்த ஒரு உருவு எதுவும் இல்லாமல் இருக்கும், ஓகேங்களா? தொகை அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து ஏதாவது உருபு ஏதாவது வந்து என்ன இருக்கும்னா மறைஞ்சு வந்திருக்கும். தொகைனா தொக்கி, அதாவது மறைந்து வந்திருக்கும்னு அர்த்தம். தொகை அப்படின்னா மறைந்து வராமல் அப்படியே நார்மலாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ காற்று வீசியது, இல்லை இடையில ஏதாவது ஐயால் குயின் அதுக்குன்னு வந்திருக்கா? இல்லை வரல. ஸோ அப்போ இது வந்து என்னது? இது ஒரு தொகா நிலை தொடர். மொத்தம் 9 டைப்ஸ் இருக்குது. எழுவாய், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரச்சம், வினையச்சம், வேற்றுமை, தொகாநிலை, இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அதுக்கப்புறம் அடுக்கு தொடர், ஓகேங்களா? ஸோ எழுவாய் தொடர்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு எழுவாய், எழுவாய்க்கு பின்னாடி பயனிலை இருக்கும். அந்த பயனிலை வந்து பெயராக இருக்கலாம், வினையாக இருக்கலாம், வினாவாக இருக்கலாம். இப்போ பெயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவிஞர் அப்படின்னு சொல்லி வரும், ஓகேங்களா? வினை அப்படின்னா படித்தான், ஓடினான், ஆடினான், இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். வினானா கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கும், யார், எவன் அப்படி மாதிரி கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஜஸ்ட் அதான் எழுவாய் தொடர். விழித்தொடர்னு பார்த்தீங்கன்னா முருகாவா, நண்பா எழுது அப்படின்னு ஒரு விழியோடு பேசுறது, ஓகேங்களா? விழியோடு வினை தொடர்வது. வினைமுற்று தொடர் பார்த்தீங்கன்னா வினை முற்று வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும், லாஸ்ட்டில் வந்து பெயர் வந்து தொடரும். அப்போ வினைமுற்றுடன் பெயர் தொடர்வது. பெயரச்சம் அப்படின்னா என்னென்னா இப்போ கேட்ட ஆங்கிறது என்னது? பெயரச்சம். வினையச்சம் அப்படின்னா ஈ அல்லது ஊல முடியும். ஸோ இப்போ கேட்ட பாடல் பாடி மகிழ்ந்தனர், ஓகேங்களா? முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது, இது வினைச்சொல்லை கொண்டு முடிவது, ஓகேங்களா? வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சால் அது வினையச்சம், பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சால் அது பெயரச்சம். வேற்றுமைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகா நிலை அப்படின்னா என்னென்னா அந்த வேற்றுமை உறுப்புகள் வந்து தொகானா என்னது? மறையாமல் ஓப்பனாக வெளிப்படையாக இருக்கும். இப்போ அன்பால் கட்டினார் இருக்குது. இப்போ ஆள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்னது? வேற்றுமை தொடர், ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து வெளிப்படையாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இடைச்சொல் தொடர் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஒன்று, இதில் மற்ற அப்படிங்கிறது இடைச்சொல். அப்போ இடைச்சொல் வந்து பெயரோ இல்லை வினையோ சேர்ந்து வந்து வரும், ஓகேங்களா? உரிச்சொல்லுன்னா சாலா, தவ, நனி, கூர்க்களி இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ இது இல்லாமல் இதோடு சேர்ந்து பெயரோ வினையோ வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுக்கு தொடர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 டைம் வரும், வருக வருக அல்லது 2 டைம் வரும், இந்த மாதிரி டைம் வரும், ஓகேங்களா? இது அடுக்கு தொடர், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுநிலை பெயரச்சம் சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா இப்போ வந்து இதை கேட்க வேண்டிய பாடல், அதாவது 2 3 இது சேர்ந்து வருதா, அப்போ வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல இதெல்லாம் பெயரச்சங்கள். இதில் செய்ய அப்படிங்கிற ஒரு வாய்ப்பாட்டு வினையச்சுடன் சேர்ந்து வந்து இது வந்து வரதுனால இது என்ன சொல்கிறாங்க? கூட்டுநிலை பெயரச்சம்ங்கிறாங்க. கேட்க வேண்டிய பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கேட்ட பாடல் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். இதில் வந்து கேட்க வேண்டிய பாடல் இது மாதிரி, ஓகேங்களா? பொருள் பேஸ்டு பார்த்தீங்கன்னா 4 டைப்பு: செய்தி தொடர், விளைவு தொடர், வினா தொடர், உணர்ச்சி.